கருணை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மிக அருமுறை சிரத்தின் மேலாம் முற்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, அந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பரப்பருக்கும் மன்னனடி போற்றி, சிறார் பெருந்துரையினும் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, அன்பெனும் பொருளுடை சிவமே போற்றி, அண்ட சராசர அரசே போற்றி, ஆதியம் அந்தமுமானாய் போற்றி, ஆனந்தம் அருளும் ஐயா போற்றி, இன்பம் நல்கும் இறைவா போற்றி, ஈகபர நன்மையாழ்வாய் போற்றி, ஈசா போற்றி, எந்தாய் போற்றி, ஈரிலா பேரூரு பிழம்பே போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, உள்ளே ஊரிடம் உறவே போற்றி, உமை ஒரு பாகம் ஆனாய் போற்றி, ஊனில் கலந்த உயிரே போற்றி, ஊழிதோறும் ஊழி படைத்தாய் போற்றி, எளிதாய் இறங்கி அருள்வாய் போற்றி, எந்தனை ஆளும் இறைவா போற்றி, ஏகனாய் உலகிற்கு நின்றாய் போற்றி, ஏற்றம் நல்கும் இறைவா போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, ஐயா போற்றி, அரணே போற்றி, பைவாய் பாம்பினை அணைந்தாய் போற்றி, ஒளியும் இருளும் ஆனாய் போற்றி, ஒன்றென இறைவன் ஆனாய் போற்றி, ஓங்கார ஒளியை படைத்தாய் போற்றி, ஓங்கிய ஞான பொருளே போற்றி, அவுடத பொருளின் நலமே போற்றி, அவ்வையம் அறிஞனும் ஆனாய் போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, கரையுடை மிடற்று உருவா போற்றி, கங்கை சடையை உடையாய் போற்றி, காலங்கள் நம்மை அமைத்தாய் போற்றி, காட்டினில் ஆடும் கூத்தா போற்றி, கிழமைகள் ஏழும் ஆனாய் போற்றி, கிறங்குவார்க்கு இறங்கி அருள்வாய் போற்றி, கீழ்மேல் பண்டிசை காப்பாய் போற்றி, கீதமும் பன்னிசை ஆனாய் போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, குன்றிலும் குகையிலும் அமர்வாய் போற்றி, குருவாய் வந்தே அருள்வாய் போற்றி, கூத்துகள் பலவும் புரிந்தாய் போற்றி, கூற்றினை காலால் உதைத்தாய் போற்றி, கேட்டதும் கெட்டதும் நல்லதும் கடந்தாய் போற்றி, கெடுவாரை மீட்டு அருள்வாய் போற்றி, கேட்டதை வரமாய் தருவாய் போற்றி, கேள்வியும் பொருளும் ஆனாய் போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, கொன்றை சூடிய குழகா போற்றி, கொள்கூலி ஆடை அணிந்தாய் போற்றி, கோதில அமுதம் அளித்தாய் போற்றி, கோயிலாய் என்னுளம் கொண்டாய் போற்றி, சங்கொலி முழங்கும் நாதா போற்றி, சங்கர சாந்த சிவமே போற்றி, சாம வேத தலைவா போற்றி, சாத்திரம் சோத்திரமானாய் போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, சின்ன கைலை அளித்தாய் போற்றி, சிவஞானம் எமக்கு அருள்வாய் போற்றி, சிவ சீவன் முக்தி அளிப்பாய் போற்றி, ஜீவனோல் ஜோதியாய் இருப்பாய் போற்றி, சுத்த வெளியின் அத்தா போற்றி, சுந்தர வடிவுடைய அழகா போற்றி, சூதரை அழிக்கும் நாதா போற்றி, சூழ்ந்தமை காக்கும் அருளே போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கைலை நாதா போற்றி, செங்கன் விடைமேல் வருவாய் போற்றி, செல்வம் பலவும் தருவாய் போற்றி, சேயாய் என்னை கொண்டாய் போற்றி, சேவடி தந்தமை காப்பாய் போற்றி, சொல்லும் மந்திரம் ஆனாய் போற்றி, சொல்லாமல் ஞானம் அருள்வாய் போற்றி, பதியே போற்றி, பரமே போற்றி, பண்டே வீணை இசைத்தாய் போற்றி, காப்பாய் கூடல் பாகா போற்றி, கருணை கை பாவம் நீக்கி அருள்வாய் போற்றி, பாதகர் தம்மை அழிப்பாய் போற்றி. பிறப்பும் இறப்பும் இல்லாய் போற்றி. பிறப்பறுத்து எமை அருள்வாய் போற்றி. பீடமாய் கையிலை கொண்டாய் போற்றி. பீடம் பெருக்கம் அருள்வாய் போற்றி. புதுமைக்கும் புதுமை ஆனாய் போற்றி. புகழை அடியவர்க்கு அருள்வாய் போற்றி. காப்பாய் கூடல் பாகா போற்றி. கருணை கைலை நாதா போற்றி. பூவும் நீரும் ஏற்பாய் போற்றி. பூதப்படையை உடையாய் போற்றி. பெண்ணும் ஆணும் அடியாய் போற்றி. பெருவெளி ஆகாயமானாய் போற்றி. பொன்போல் மேனி உடையாய் போற்றி. பொதுவில் நடனம் புரிவாய் போற்றி. போதவிதானி மார்பா போற்றி. போற்றி துதித்திட அருள்வாய் போற்றி. காப்பாய் கூடல் பாகா போற்றி. கருணை கைலை நாதா போற்றி. தக்கார்க்கு அருளும் தயவே போற்றி. தத்துவம் நான் மறையானாய் போற்றி. தாயாய் பரிவுடன் காப்பாய் போற்றி. தாதும் மணியும் ஆனாய் போற்றி. திருவாதிரையில் அருள்வாய் போற்றி. தில்லையில் கூத்து உகந்தாய் போற்றி. தீபச் சுடரில் எழுவாய் போற்றி. தீமைகள் அகற்றி அருள்வாய் போற்றி. காப்பாய் கூடல் பாகா போற்றி. கருணை கைலை நாதா போற்றி. துன்பம் துடைத்து அருள்வாய் போற்றி. துவளும் போது அணைப்பாய் போற்றி. தூப தீபம் ஏற்பாய் போற்றி. தூமலர் தூவிட அருள்வாய் போற்றி. தெவிட்டா ஞான தெளிவாய் போற்றி. தென்னாடுடைய தேவா போற்றி. தேனும் பாலும் ஆடினாய் போற்றி. தேவாதி தேவர்க்கும் தேவா போற்றி. காப்பாய் கூடல் பாகா போற்றி. கருணை கைலை நாதா போற்றி.